Hi guys, welcome to our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். இது எல்லாருக்குமே யூஸ் ஆகும். நம்ம எல்லாருமே இந்த மாதிரி கவரிங் நகை வந்து யூஸ் பண்ணுவோம். வாங்கி ஒரு மாதம் ரெண்டு மாதம் அப்படிங்கிறதுக்குள்ளேயே இதெல்லாம் கருத்து போயிடும் தண்ணியில் பட்டு. நம்ம என்ன தான் தண்ணியில் படக்கூடாதுன்னு அதை பொக்கிஷம் மாதிரி பாதுகாத்து வச்சாலும் எப்படியோ அது கருத்துரும். அதை வந்து நம்ம உடனே உடனே தூக்கி போட்டு வாங்க முடியாது. அதுக்காக நான் ஒரு சூப்பரான டிப் கொண்டு வந்திருக்கேன், வாங்க பார்க்கலாம். அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த ரெண்டு பேங்கிள் வந்து என்கிட்ட வாங்கி கொஞ்ச நாள்லேயே ரொம்ப கருத்து போச்சு. அதுக்கப்புறம் தோடெல்லாம் நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண உடனே கருத்துருது. இதுக்கு நம்ம பெருசாக எதுவுமே கடையிலேருந்து காசு கொடுத்து வாங்க வேண்டாங்க. நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற இந்த பொருள் வந்து நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்கும். இது என்ன பேர் அப்படிங்கிறத நான் வீடியோவோட எண்டில் சொல்லியிருக்கேன். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவில் எண்டில் இதோட பேர் சொல்லியிருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்கும். இது ஈஸியாக கிடைக்கிற ஒரு பொருள் தான். இதை வந்து இதை வச்சு நம்ம வந்து நம்மளுடைய பேங்கிள், செயின்ஸ் எல்லாத்தையும் பளபளன்னு மாற்றிடலாம். நம்ம எல்லாருமே நம்மளுடைய டெய்லி லைஃப்பில் யூஸ் பண்ணுற ஒரு முக்கியமான பொருள் இதெல்லாம். என்ன தான் கேரண்டி அப்படின்னு தான் சொல்லி கொடுத்தாலும் வாங்கி ரெண்டு மாதத்துலேயே அதெல்லாம் கலர் போயிருங்க. ரொம்ப கருப்பு கலரில் ஆயிரும். நம்ம டெய்லியும் யூஸ் பண்ணோம் அப்படின்னா, அதுவும் செயினெல்லாம் சொல்லவே வேண்டாம். நம்ம டெய்லியும் யூஸ் பண்ணுவோம். டெய்லியும் யூஸ் பண்ணுறதுனால அது ரொம்ப கருத்து போயிடும். நம்ம ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம், ஒரு மாதத்துக்கு ஒரு டைமே நல்லா கருகருன்னு ஆயிரும். பார்க்குறவங்களுக்கெல்லாம் அது வந்து தெரிஞ்சிடும் ரொம்ப கருப்பாக. அப்போ தான் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, புதுசு புதுசாக வாங்கி யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப பளிச்சுன்னு பளபளன்னு தெரியும். நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். இதோடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லார் வீட்லேயும் யூஸ் பண்ணுற திருநீர் அப்படின்னா விபூதி அப்படின்னு சொல்கிறது தாங்க. எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் இந்த திருநீர் தான். நான் ரொம்ப நாளாக இந்த டிப்பை தாங்க யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரிசல்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம போட்டு தேய்ச்ச உடனே நல்லா நம்மளுடைய செயின், கம்மல் அப்படின்னா வளையல் எதாக இருந்தாலும் பளபளன்னு மாறும். இந்த கம்மல் பாருங்கள், கரு கருன்னு ஆயிடுச்சுன்னா கூட தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு நினச்சேன். இந்த மாதிரி நான் பண்ணதுக்கப்புறம் பளபளன்னு மாறிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கும்போதே புதுசு மாதிரி தெரியுது. அவ்வளோ நீட்டாக க்ளீன் ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. நம்ம வீடியோவை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பார்த்துட்ருக்க எல்லாரும் மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. நாளைக்கு இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறோம். எல்லாருக்கும் பாய்.